இதுதான் சோம்பேறித்தனத்துக்கான காரணம். அதனால் சோம்பேறித்தனங்கிறத போக்கணும் அப்படின்னா நடைமுறை வாழ்க்கையோட நாம் செய்கிற தப்பு என்ன, நம்ம செய்கிற செயல் சரியாக தான் இருக்குதா, நேரத்தெல்லாம் மிச்சப்படுத்தணும், நேரம் வீணாகுதே, இந்த மாதிரி கற்பனையிலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது இப்படி வருஷக்கணக்காக வீணாகிட்டே இருக்கும். ஐயோ இவ்வளோ காலத்தை தொலைச்சிட்டோமே, இப்படி மெத்தனை வந்துடும். வெளி வாழ்க்கையில் மெத்தனை வந்துடும். கற்பனையில் நம்ம ஒரு வாழ்க்கை எளிதாக இருக்குது, வாழ்க்கை இவ்வளோ, ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வெளியில் நம்மளை மதிக்க மாட்டோம், நம்மளுடைய முக்கியத்துவம் மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அவங்க குழம்பி போயிடுவாங்க. அதனால் கற்பனையிலே வாழ்கிற வாழ்க்கை நம்ம வந்து நிஜத்தோடு இணையணும், நிஜ வாழ்க்கையோடு இணையணும். நாம் செய்கிற செயல்பாடுகள் ஏன் மற்றவங்ககிட்ட வரவேற்பை பெற மாட்டேங்குது, மற்றவங்க ஏன், அப்போ மற்றவங்களோட நம்மளை எப்படி இணைச்சிக்கிறது, ஒரு நிஜ வாழ்க்கைக்குள்ளே எப்படி வர்றது அப்படின்னு நீங்கள் உணர்ந்துட்டாலே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, ஒரு கடினம் உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க, போராட ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் செயல்பாடு எப்போவுமே செயல்பட்டுகிட்டே இருப்பீங்க. சோம்பேறித்தனங்கிறதே இருக்காது. அதிகாலையில் எழும்ப ஆரம்பிச்சிருவீங்க. அதிகாலையில் உங்களால் எழுந்திருக்க முடியலனாலே நீங்கள் ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நிஜ வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய போட்டி இருக்குது. நேரம் ரொம்ப முக்கியமானது. நேரம் போனால் வராது. அது நேரங்கிறது வந்து அது கிடையாது, அது வந்து பயன்படுத்தணும். நமக்கு பயன்படுத்தாமல் வீணடிக்கிறீங்கன்னா நீங்கள் கற்பனையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நிஜ வாழ்க்கையில் நமது செயல்களை செய்வதற்கு நேரமே இல்லை. ஆனால் நீங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? கற்பனையில் இருக்கீங்க, கற்பனையான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நிஜ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க கற்பனையாக. அப்போ நீ நிஜ வாழ்க்கையில் வந்து நிஜ வாழ்க்கையோடு ஒன்று இணைக்கும் போது தான் உனக்கு வந்து ஒரு இயல்பான வாழ்க்கை. அப்போ தான் நீ வந்து சோம்பேறியாகவே இருக்க மாட்ட. சோம்பேறியாக இருப்பது முட்டாள்தனம். உழைக்கணும், போராடணும், நேரங்கிறது ரொம்ப அபூர்வமானது. இப்படி கற்பனையிலே வாழ்ந்து பல வருட வாழ்க்கையை நம்ம தொலைச்சிட்டோமே அப்படின்னு அப்போ தான் நம்ம யோசிப்போம். அதனால் வந்து பணிவு, நல்ல பண்புகளை கற்றுக்கணும். பிறரோடு ஒரு தொடர்பில் இருக்க வேண்டும். நீங்கள் தனிமையில் போயிட்டீங்கன்னா கற்பனையாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது ஒருத்தர் தனியாகவே இருக்கிறாருன்னா அவர் கற்பனையில் இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா யாராலையும் தனியாக இருக்க முடியாது, யாராலையும் சோம்பேறியாக இருக்க முடியாது. அப்போ அவங்களால ஏன் சோம்பேறியாக இருக்க முடியுது? அவங்க ஏன் தனிமையில் இருக்காங்க? யாரோடையும் பேசாமல் இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் அவங்க இருக்காங்களே, அப்போ அவங்க கற்பனையில் மற்றவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க காதல் எல்லாமே கற்பனை தான், நட்பு எல்லாமே கற்பனை தான். கற்பனையிலே பேசிகிட்டு இருப்பாங்க, கற்பனையிலே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, கற்பனையிலே காதல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. காமம் எல்லாமே கற்பனை தான் அவங்களுக்கு. நிஜத்தில் பூஜ்ஜியம். நிஜத்தில் அவங்க ஒரு சோம்பேறியாக மற்றவர்களுக்கு தெரிவார்கள். மனதிற்குள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
வெளியில் வாழ்கிறது உண்மையான வாழ்க்கை. மனதிற்குள்ளே அவங்க வாழ்ந்து அதிலே திருப்தி, மனசு திருப்தி அடைஞ்சிரும், களைப்படைந்து விடும், தூங்க போயிடுவாங்க. அதனால் சோம்பேறித்தனங்கிறது எதனால் ஏற்படுதுன்னா, ஒருத்தரால் உழைக்காமல் இருக்க முடியாது, சும்மாலாம் இருக்கவே முடியாது, வாழாமல் இருக்க முடியாது. அப்போ ஏன் ஒருத்தர் சோம்பேறியாக இருக்காங்க? மற்றவங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது. அப்போ ஏன் தனியாக இருக்காங்க? அவங்க மனசுக்குள்ளே மற்றவங்ககிட்ட பேசுகிறாங்க, மனசுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அதனால தான் வெளி வாழ்க்கையோடு அவங்க தங்களை இணைத்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் அவங்களால அதிகாலையில் எழுந்திருக்க முடியல. நீ அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நேரத்தோட முக்கியத்துவம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். நேரத்தோட முக்கியத்துவம் தெரிஞ்சால் தான் அதிகாலையில் உன்னால் எழுந்திருக்க முடியும். அப்படி உன்னால் தெரிஞ்சிக்க முடியலன்னா நீ நிஜத்தோட இணையலை, நிஜ வாழ்க்கையோட இணையலை, கற்பனையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறன்னு அர்த்தம்.